ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தெட்டு மூன்று. இதோ தானியேலை பார்க்கிலும் நீ ஞானவான், ரகசியமானதொன்றும் உனக்கு மறைபொருள் அல்ல என்பதே. எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் என்பது முழுவதும் தீருவின் அதிபதிக்கு எதிரான தேவ வார்த்தையாக காணப்பட்டாலும் இது ஆவிக்குரிய வானமண்டல பொல்லாத ஆவிகளின் அதிபதியாகிய லூசிபருக்கு எதிரான தேவ வார்த்தைகள் என்பதை முதலாவது நாம் அறிய வேண்டும். இப்போது இன்றைய நாளுக்கான தியான வசனத்துக்கு நேராக செல்வோம். நம்ம எல்லாருக்கும் வேதாகமத்தில் ஞானி என்றவுடன் சாலமோன் ஞானியையே குறிப்பிடுவோம். ஆனால் கர்த்தரோ இவ்விடத்தில் சாலமோனுடைய ஞானத்தை சிறந்ததாக அங்கீகரித்து ஒப்பிடாமல் அவருக்கு பின் வந்த தானியேல் தீர்க்கருடைய ஞானத்தை சிறந்ததாக கருதி அவரோடு ஒப்பிட காரணம் என்ன என்ற கேள்வி எனக்குள் உண்டானது. வாருங்கள், ஆவியானவர் ஒத்தாசையோடு நாம் இதை சற்று தியானிப்போம். சாலமோன் இன்றளவும் உலகத்தால் போற்றப்படுகிற மிக சிறந்த ஞானியாயிற்றே. அப்படி இருக்கையில் தேவன் அவரை சிறந்த ஞானியாக அங்கீகரிக்கவில்லையா என்றால் இல்லை, தேவனும் வேதமும் அவரை சிறந்த ஞானியாகவே அங்கீகரித்துள்ளார். ஒன்று ராஜாக்கள் நான்கு முப்பதில் சகல கிழக்கத்தி புத்திரரின் ஞானத்தையும் எகிப்தியரின் சகல ஞானத்தையும் பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் சிறந்ததாக இருந்தது என்றே வேதம் கூறுகிறது. சரி, அப்படியானால் எசேக்கியேல் இருபத்தி எட்டு மூன்றில் ஏன் சாலமோன் ராஜாவை குறிப்பிடாமல் தானியேலை குறிப்பிடுகிறார் என்றால், சாலமோன் ஞானி உலக மனிதர்களோடு ஒப்பிடுகையில் மிக சிறந்த ஞானிதான். ஆனால் ஆவிக்குரிய ஞானத்தில், ஆவிக்குரிய அனுபவங்களில் அவர் சிறந்தவராக வேதம் கூறவில்லை. உலக ஞானத்தில் தான் சிறந்தவர். ஆனால் தானியேல் தீர்க்கதரிசியோ தேவையான அளவு உலக ஞானத்திலும் அதே சமயம் ஆவிக்குரிய ஞானத்தில் மிக சிறந்தவராக இருந்தார். தானியேல் ரெண்டு பத்தொன்பதில் பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது என்று வேதம் கூறுகிறது. ஆவிக்குரிய ரகசியங்களும் மறைபொருளும் யாருக்கு வெளிப்படுகிறதோ அவர்களே தேவனுடைய பார்வையில் சிறந்த ஞானியாக கர்த்தர் கருதுகிறார். தானியேலோ தான் பெற்றுக்கொண்ட தரிசனத்தின் ரகசியங்களையும் மறைபொருள்களையும் முழுமையாக பெறும் வரையில் நிம்மதியாக தூங்க மாட்டார். அதற்காக உபவாசம் எடுத்து ஜெபத்தில் போராடுவார். தேவனும் தானியேல் ஒன்பது முப்பத்தி மூன்றில் கூறியுள்ளபடி தரிசனத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துவார். ஆவிக்குரிய ஞானமே சிறந்த ஞானமாக தேவன் கருதுவதால் தான் இங்கே தானியேலுடைய ஞானத்தோடு ஒப்பிட்டு கர்த்தர் குறிப்பிடுகிறார். நாமும் ஆவிக்குரிய ஞானவான்களாக தேவனுக்கு மகிமையாக விளங்குவோம். ஆமேன், அல்லேலூயா.